அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற 30 வழிகள் அப்படின்ற இந்த புத்தகத்தை பற்றி தான் இன்றைக்கி முழுக்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு நாம் முன்னேற மிக மிக முக்கியமான பல வழிகளை வந்து நமக்கு சொல்லுது. எல்லாரும் வந்து முன்னேறத்தை பற்றி நிறைய புத்தகம் எழுதியிருந்தாலும் இந்த புத்தகம் வந்து ஒரு 30 வழிமுறைகளை வந்து அழகாக வந்து நமது KundrilKumar அவர்கள் வந்து எடுத்து வச்சிருக்கிறாரு. ரொம்ப அற்புதமான ஒரு நூல். இந்த நூலை வந்து நீங்கள் வாசிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட லைப்ரரியில் மட்டும்தான் கிடைக்கிது. அந்த லைப்ரரியில் போயிட்டு நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். பாவேந்தர் பாவாணர் நூலகத்தில் தான் அந்த புத்தகத்தை வந்து நான் வாசித்தேன். அப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து முன்னேறத்துக்கு இந்த 30 வழிமுறைகளை வந்து கடைபிடிச்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதில் 30ஐயும் வந்து விளக்க போகிறதில்ல, அதில் ஒரு சிலதை மட்டும் விளக்குறையோடு உங்களுக்கு கொடுத்துட்டு மற்றதெல்லாம் ஈஸியாக வந்து அந்த தலைப்பிலே வந்து நீங்கள் புரிஞ்சிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதை வந்து இன்றைக்கி வந்து பார்க்கலாம்.